எனக்கு எல்லாமே புதுசாக இருந்தது. வள்ளுவர் டூயட் பாடியிருக்கிறாரு. நான் வந்து எண்பத்தேழு கதாநாயகி கட்டி பிடிச்சிட்டு போயிட்டு பாடணுமே, எனக்கு புதுசாக இருந்துச்சு. ரொம்ப பிரமாதமா வைக்கப்பட்டு பின்னாடி வயசானதை தன் தள்ளாடி நடையெல்லாம் பண்ணிட்டு வாசியாக பண்ண என் தங்கச்சி, என் குழந்தை ரொம்ப அழகாக பண்ணான். இது யாரையும் நான் பிரித்து சொல்ல விரும்பல, எல்லாருமே வித்தியாசம் பண்ணாங்க. அதே மாதிரி வந்து எந்த மன்னனையும் துதி பாடலங்கிற விஷயமும் எந்த மொழியும் கொண்டாடலன்னு சொல்லி தமிழ் மொழி உட்பட எந்த மொழியுமே குறிப்பிட்டு வள்ளுவன் சொல்லாங்கிறதெல்லாம் புது செய்தியா இருந்தது.
வாசுகி,
நீராகாரம் பருகுங்கள்.
கல்லை உண்டால்தான் போதை, ஆனால் உன்னை கண்டாலே போதை வெறிகொள்ளச் செய்கிறதே.
பகல் பொழுதில் இப்படி நடப்பது?
காதல் நோய் வசப்பட்டு காதலியின் அன்பை பெற முடியாமல் தவிப்பவருக்கு கடலேறி அவள் அன்பை பெற முயல்வதை தவிர வேறு சிறந்த துணை இல்லையே. அது போலத்தான் இதுவும். பகற்பொழுதில் என்னை நெருங்க பயப்படுகிறாயோ?
நீங்கள் பகல் பொழுதில் இப்படி நடப்பதில் எனக்கு விருப்பமில்லை.
உன் வாய்ப்பேச்சின் பொய்யை கண்கள் சொல்லிவிட்டது. அன்போடும் ஆசையோடும் கண்ணோடும் கண் பார்க்கின்ற பார்வையில் ஒத்து போய்விட்டால் வாய்ப்பேச்சுக்கு என்ன வேலை?
நான் காவேரி அருகில் குளிக்கப் போகிறேன்.
போகலாம் இரு. ஆசை தீர பார்த்தும் அன்பு மொழி கேட்டும் அணைத்து மகிழ்ந்தும் தொட்டு சுவைத்தும் முக்தி முகர்ந்தும் ஐம்புலன்களுக்கும் ஒரு சேர இன்பம் தரும் சக்தி மனைவியிடம் மட்டும்தான் இருக்கிறது. கன நேரம் கழித்த பின் இருவரும் குளிக்கச் செல்வோம்.
இது அதே மாதிரி இன்பத்து பால் பார்க்கும்போது மனைவியோடு உள்ள டீசெண்டான காட்சிகள்லாம் பண்ணி ரொம்ப அழகாக பண்ணாங்க. அவன் வந்து நான் என்னுடைய ஃபோன்லேயே அண்ணாமலை சித்தர் தான் நோட் பண்ணியிருக்கேன். கார்த்திங்கிற பேர் அப்புறமா தான் கண்டுபிடிச்சேன். பார்த்தா இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் எழுதியிருக்காங்க. டோட்டலாக புது விஷயம். எதுன்னா வள்ளுவர்னா சாமியார் நினச்சிருந்தா எத்தனை வருஷம் வாழ்ந்தாருன்னு தெரியாது. இப்போ பக்கத்தில் சரவணன் கேட்டால் இல்லாட்டி எயிட் இயர்ஸ் வாழ்ந்தார் மரபு நடிகர் சொன்னார் அப்படின்னு சொன்னார். ஓவரால் பார்க்கும்போது அத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்கிறேன்.
மாமன்னர் அவை வருகிறார், வருகிறார். மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க.
இன்றைய விவாதத்தை தொடங்குங்கள்.
மாமன்னரே வணக்கம். நம் அரச கட்டளையை இகழ்ந்த அகத்தமிழ் புலவனை உடனடியாக அழைத்து வரும்படி ஆள் அனுப்பியுள்ளோம்.
நல்லது. புலவனை கைதி என பாராமல் தக்க மதிப்புடன் அழைத்து வர பணித்தீர்களா?
புலவன் அல்ல, குற்றவாளி.
தெய்வீக பெருமானே, மொழிப்பாடும் அறிஞன் அரசன் பார்வையில் மதிப்புக்குரியவன்.
குறுக்கீட்டுக்கு மன்னிக்கவும் மன்னர் பெருமானே. அவர் இகழ்ந்துரைத்தது எங்களைத்தான் என்றாலும் தங்களுக்கும் ஒரு பண்பாட்டின் எதிரியை மதிப்புடன் அழைத்து வர வேண்டும்.
மொழிப்பாடும் அறிஞன் அரசன் பார்வையில் மதிப்புக்குரியவன்.
காவலரே, அங்கே என்ன சத்தம்?
அரசுக்கு இனிய வணக்கம். அந்த மனித அழைத்து வர காவல் அனைவரும் வந்து நிற்கிறார்கள்.
வரச்சொல்.
வணக்கம் பெருமை மிகு மாமன்னரே, தங்களின் சந்திப்பு பெருமைக்குரியதாக.
புலவனே, வர வேண்டும்.
இறை காக்கும் வையகமெல்லாம் அவனை முறை காக்கும் முத்தாட்சி. அறிவு தெளிவுடைய பெரியோர்கள் அரசருக்கு தாம் வேண்டியவர்கள் என்பதற்காக தகாத காரியங்கள் செய்யக்கூடாது.
எனக்கும் அரசருக்கும் அறிவுரை கூற தகுதி இல்லாத புலவன் நீர்.
மன்னரின் பொற்பாதம் போற்றி போற்றி. தளபதி உத்தரவின் பெயரில் அப்புலவர் வீடு முழுவதும் சோதனை செய்யப்பட்டது. பனையோலையை தவிர வேறொன்றும் கிடைக்கவில்லை மன்னா.
எதற்காக புலவன் வீட்டை சோதனை செய்ய சொன்னீர்கள்?
மன்னவா, நம் நாட்டு ரகசியங்களை பகை நாட்டவர்க்கு ஓலைச்சுவடியின் மூலமாக எழுதி அனுப்புவதாய் கூர்ந்தாய்வு தகவல் ஒன்று கிடைத்தது. அதன்படியே
ஓலைகள் எங்கே? அவை புலவரே, அதை வாங்கி படியுங்கள்.
போர்ந்துகண் ஓடாது இறை புரிந்து யார் நாட்டும் தேர்ந்து செய்வஃதே முறை. வான் நோக்கி வாழும் உலகு எல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. குடிபுறங்காத்து ஓம்பி குற்றம் கடிதல் வடு அன்று வேந்தன் தொழில்.
ஆஹா ஆஹா, ஈரடி வெண்பா பாடல் அருமை அருமை. அந்த பாடல்களுக்கு ஒரு விளக்கம் தாருங்கள்.
மாமன்னர் மன்னிக்க வேண்டும். ஈரடி பாடல் முறை புதுமையாக இருக்கிறது. சில இடங்களில் பொருள் புரிந்தும் புரியாமலும் இருக்கிறது. ஆகவே எழுதிய புலவரே,
உமக்கு அரசவை பதவி போதும் என்கிறீர்களா?
மன்னா, ஒரு குற்றவாளியின் முன் அவை புலவரை கேலி செய்வது முறையல்ல மன்னா.
தேவிக பெருமானே, அவசரப்படாதீர்கள். இப்பெரும் புலவனிடம் என்ன நற்குணம் இருக்கிறது என்பதை அறிய ஆவல். ஈரடிக்கொள் என்ப தமிழ் பொருத்தி கவி புனையும் புலவனை உங்கள் பாடலில் சிறப்பிருக்கிறது. இதில் அமருங்கள்.
மன்னா, ஒரு குற்றவாளியை விருந்தினர் இருக்கையில் அமர வைப்பது முறையல்ல மன்னா.
மாமன்னவா, பெரியவர் உரைப்பது உண்மைதான். கைதியாக அழைக்கப்பட்டவர் இவ்விருக்கையில் அமர தகுதி இல்லை.
ஏ, அனுமதியின்றி பேச உரிமை இல்லை.
தளபதியாரே, என் அதிகாரத்திற்கும் ஆணைக்கும் உரியவர் நீங்கள். அமைதி காண்பது நலம்.
மன்னா, ஒரு குற்றவாளியின் முன் அவை புலவரையும் தளபதியாரையும் அவமதித்து விட்டீர்கள். இனி ஒரு கணம் கூட நான் இங்கே இருக்க மாட்டேன். நான் வருகிறேன்.
தேவிக பெருமானே, கேளுங்கள் பெருமானே. அமருங்கள்.
அவையறியார் சொல்லல் மேற்கொள்பவர் சொல்லின் வகையறியார் வல்லதுமில்.
ஒரு விளக்கம் தாருங்கள்.
அவையின் தன்மை அறியாமல் சொற்களை பயன்படுத்துபவர்களுக்கு அந்த சொற்களின் வகையும் தெரியாது, பேசும் திறனும் கிடையாது.
அழகான கவிதை. இதில் அமருங்கள். உங்களை எனக்கு ரொம்ப பிடித்து விட்டது. மேலும் என் நிழலோற்றோர் மூலம் உங்களை பற்றி முழுமையாக அறிந்து கொண்டேன். உங்கள் தமிழ் புலமையை தாயாய் மதிக்கிறேன். தங்களின் எல்லா ஈரடி கவிதைகளையும் மலைக்கோயில், குகைத்தலம், திருக்கோயில் என பல இடங்களில் கல்வெட்டாக வடிக்க நினைக்கிறேன். அனுமதிக்க வேண்டும்.
தங்கள் விருப்பப்படியே ஆகட்டும் மன்னவா.
தங்களிடம் மேலும் ஒரு வேண்டுதல் விண்ணப்பம். மக்களுக்காக நீங்கள் செய்யும் உதவி பணிகளை கணக்கில் கொண்டு உங்களை அரசவை புலவராக மறைத்து வைக்காமல் நற்கருத்துக்களை மக்களிடம் பரப்பி அறிவு வளர்ச்சி செய்ய வேண்டுகிறேன்.
என் பணிக்கு இடையூறு இல்லாமல் இருந்தால் தாங்கள் இட்ட பணியை மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்கிறேன்.
எவ்வித இடரும் நேராது. தங்களுக்கு ஒரு யானையும் முரசும் அரசின் செலவில் வழங்கப்படும். உங்கள் நல்மொழிகளை மக்களிடம் பறைசாற்றி விளக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
பணிக்காலம் போதும் என்று என் மனது நினையும் நேரத்தில் விலகி விடுவேன் மன்னவா.
ஆகட்டும். வள்ளுவன் அவர்கள் இன்று முதல் திருவள்ளுவர் என்ற பெயர் பட்டத்துடன் அழைக்கப்படுவார்.
இவர் தான் நான் வந்து மூன்றரை வருஷம் திருக்குறளை பத்தி ஆராய்ச்சி பண்ணேன். ஆராய்ச்சினா திருக்குறளை ஆராய்ச்சி பண்ணேன். ஒரு உங்களுக்கு எல்லாம் தெரியும், அது ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னெண்டுக்கு முன்னாடி, ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி வள்ளுவர் எழுதியிருக்கிறார், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா பப்ளிக் வந்து செஞ்சு தெரிஞ்சதே ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னெண்டுல எல்லிஸ்னு ஒரு வெள்ளைக்கார துறை மூலமா தான் வெளியே தெரிஞ்சது. அப்புறம் மணக்குடவர் எழுதுனாங்க விஷயமும் பரிமேலழகர் எழுதுனாங்க சீன்லேயே காட்டுனீங்க. அதெல்லாம அவரை கேட்டுக்கிட்டேன். எல்லாம் பதினொன்றாம் நூற்றாண்டு பதிமூணாம் நூற்றாண்டு கூட தான் அந்த நாலு பேர் அந்த உரை எழுதுனவங்களை பத்தி எல்லாம் அவரு சங்கராசிரமம் சொன்னாரு. இல்லை ஓவராலா பார்த்தோம்னா மூ மூ வரதராசனார் எழுதின உரை வந்து ஆறு லட்சம் காப்பி போயிருக்குது. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளுக்கும் அவர் எழுதின உரை ஆறு லட்சம் காப்பி போயிருக்குது. யாருமே படிக்கல. ஓப்பனிங்கே அழகா சொல்லிட்டாங்க, இந்த அரசபையிலே சொல்லிட்டாங்க, நிறைய பாஷை புரியல வள்ளுவர் பேசுறது அப்படின்னு. அன்னைக்கே சொல்லிட்டாங்க, அந்த பாஷையெல்லாம் ஈஸியா புரியலன்னு சொல்லிட்டு. நான் என்ன பண்ணேன்னா, வாழ்க்கையில சம்பவங்களை எடுத்துக்கிட்டு தேடு தேடி தேடி சம்பவம் எடுத்து உருக்கமான சம்பவங்களுக்கு சரியான குரலை தேர்வு பண்ற வேலையை என் தம்பி, என் பையன் மாதிரி அவன் சூர்யா கார்த்தியை விட ஒரு வயசு நான் பார்த்தா பெரிய மனுஷமா தெரியும் அவன். பட் சூர்யா கார்த்தியோட சின்ன பையன் அவர் தான் அவன் நிறைய சண்டைகள்லாம் போட்டு குரலா தேர்வு பண்ணி கொடுத்தாரு. இப்ப நீங்க யூடியூப்ல பார்க்கல, சிவகுமார் திருக்குறள் நூறு நேரம் உடனே வந்துருந்தேன். சும்மா ரெண்டு குறள் மட்டும் ஒரு குட்டியா ஒரு கதை மட்டும் சொல்ல எப்படி நான் பண்ணியிருக்கேனுக்காக. ஆயிரத்தி நானூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஜனவரி முப்பதாம் தேதி ஒரு சாயங்காலம் டெல்லியில ஒரு நிகழ்ச்சி. மகாத்மா காந்தி வந்து பிரார்த்தனை கூட ரெடி பண்ணிட்டு இருக்கிறாரு. நேருக்கும் பட்டேலுக்கு எப்பவுமே சண்டை நடந்துகிட்டே இருக்கும். அது சமரசம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு மனு ஆப்பான் ரெண்டு பேத்திங்க, அது பொண்ணு சொல்லி தாத்தா பிரார்த்தனை கொடுத்து டைம் ஆயிடுச்சு போடலாமான்னு, இந்த வரேன்னு வராரு. இது மாதிரி ஒரு சின்ன கூட்டம் தான். எல்லாருக்கும் மேலே உட்காந்துருக்காங்க, வழி விடுறாங்க. நேராக காந்தி மேலே வந்தாரு. ரெண்டு பொண்ணு தோல்ல கை போட்டு வந்தவர் கை எடுத்து கும்பிட்டாரு. ஒரு இருபது தூரத்தை ஒருத்தன் வேகமா அந்த கூட்டத்தை எல்லாத்தையும் விலக்கிட்டு வேகம் மடமடன்னு வந்தான். வந்து கிட்ட வந்து காலத்தோட்டு கும்பிடுறான் அப்படின்னு நினைச்சா இவன் தான் துப்பாக்கிட்டா டூமில் ரெண்டாவது டூமில் போட்டா கண்ணாடி சிதைச்சு செருப்புலாம் கண்டு போச்சு. மூணாவது குண்டு தொடச்சி வெளியே போச்சு. கதை முடிஞ்சது. இந்த மாதிரி ஒரு சம்பவத்துக்கு என்ன பாட்டு திருக்குறள் போட முடியும்? யாரா டக்குன்னு சொல்ல முடியுமா? தொழுத கையுள்ளும் படை ஒடுங்கும். யாரு நீங்க சொன்னீங்களா? யார் முதல் சொன்னது? ஓகே, சந்தோஷம். அதான் தொழுத கையுள்ளும் படை ஒடுங்கும் ஒன்னார் அழுகணி அனைத்துன்னு அதுக்கு இந்த சம்பவத்தை போட்டேன். இது மாதிரி மொத்தமே லைஃப்ல எல்லா சம்பவங்களும் தேடி தேடி தான் போட்டிருக்கேன். ஒரு சின்ன சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல நேரு இறந்துட்டாரு. இறந்தோடனே பிரச்சனை இல்லாத ஒரு பிரைம் மினிஸ்டர் வேணுமா? ஒரு ரெண்டாயிரம் பேர் ஒரு நாட்டுக்கு பிரைம் மினிஸ்டர் ஆளே கிடைக்காத சைஸ் பாடுறா எலி குஞ்சு மாதிரி காணிச்சு கொல்லுன்னு சிரிக்கிறாங்க. இது முடிஞ்சது. அடுத்த ஆண்டு அதே தியேட்டர்ல உட்கார நானு. அதுக்குள்ள பாகிஸ்தான் வந்து இந்தியா மேல போர் தொடுத்துச்சு. அட்டாக் பாகிஸ்தான் சாசி உத்தரவு போட்டாரு. நம்ம அடிச்சு நொறுக்கிட்டானுங்க. அதே அலங்கார் தியேட்டர்ல உட்காந்துருக்கேன், அதே மேட்னி ஷோ பாக்குறேன். நியூஸ் ரீல்ல சாசி காட்டுறாங்க. ஆயிரம் பேர் எழுந்து கை தட்டுறாங்க. இவ்வளவுதான் மேட்ரு, இவ்வளவுதான் மேட்ரு. அதே ஆள் முதல் நாள் கிண்டல் பண்ணீங்க, அடுத்த தடவை கை தட்டுறாங்க. வள்ளுவர் போட்டா உருவு கண்டு எல்லாமே வேண்டும் உருள் பெரும் தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. உருவத்தை வச்சு எடை போடாதீங்க. திருவாரூர் தேர் வந்து கொடை சாயமே போகணும்னா ஆறு இன்ச்சு கடையாணி மிக்கோ கடையாணி கேவலமா பேசாதீங்க. இந்த மாதிரி நூறு கதையை நான் தயார் பண்ணி இந்த தம்பி தான் எனக்கு பாட்டில் எடுத்து கொடுத்தான். இந்த நாடகத்தை பத்தி அவர் நாலு வார்த்தை பேச முடியும் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். ஸோ சிவகுமார் அண்ணன் எனக்கு வந்து ஒரு எதிர்பாராத ஒரு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறார். ரொம்ப இந்த நாடகத்தை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. முதல்ல ஒரு ஒரு நிமிஷம் அண்ணனோட ஒரு மூன்றரை வருஷம் பணியாற்றின அனுபவத்தை லேசா சொல்லிட்டு, அவர் எங்க போனாலும் நான் வந்து சூர்யா சாரோட ஒரு வயசு கம்மி, ஆனா வயசானவன் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாரு. ஏன்னா அவர் மார்க்கெட் எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் இதை ஒவ்வொரு வாட்டியும் சொல்லி காட்டுறதும் அவசியம் இல்லை. ஆஹ் அண்ணா வந்து ரொம்ப அந்த திருக்குறள் உரை ரொம்ப நீங்க கேட்டிருப்பீங்க, ரொம்ப சிறப்பா பண்ணாங்க. அதுல வந்து ஒரு ஒரு ஒரே ஒரு குறள் நீங்க கேட்டிருப்பீங்க, ஒரு செல்போன் சம்பவம் வந்து ரொம்ப பாப்புலர் ஆச்சு. ஒருத்தர் வந்து ஒரு விழாவுக்கு அண்ணன் போயிருந்தப்போ நிறைய பேர் வந்து போட்டோ எடுத்து எடுத்து ஜிம் பாய்ஸ் மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து நெருக்கி நெருக்கி போட்டோ எல்லாம் எடுத்துட்டாங்க. எடுத்து முடிச்சுட்டு ரொம்ப டயர்டாகி வரும்போது கடைசியில ஒரு பையன் வந்து எடுத்த அப்படி அதுக்கு ஏற்கனவே ரொம்ப டயர்டாகி வந்தப்புறம் அந்த பையன் எப்ப போதுப்பான்னாரு, அதை தட்டி விட்டு செல்போன் சிவகுமார்னு எல்லா ஜெனரேஷன் இந்த ஜெனரேஷனுக்கு எல்லாம் பாப்புலர் ஆயிட்டாரு. செல்ஃபி சிவகுமார் அப்படின்னு சொல்லி பயங்கரமா பாப்புலர் ஆன உடனே சரி, இந்த சம்பவத்தை வந்து அண்ணன் வைக்கலாம், திருக்குறள்ல வைக்கலாம் அப்படின்னு சொன்னா அப்படி. அப்புறம் அதுல நிறைய விவாதம் நடந்துச்சு, வைக்கலாமா வேண்டாமா, இது வேண்டாம், இது எதுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய விவாதம் நடந்துச்சு. அண்ணன் பரவாயில்ல சுயவிமர்சனம் இது வைக்கணும் அப்படின்ட்டாரு. அப்புறம் இதுக்கு திருக்குறள் தேடி நான் ஒண்ணு எடுத்து கொடுத்தேன். தெல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கினேன் காவாக்கள் என் அப்படின்ட்டு அதுலயும் செல்லுங்கிற வார்த்தை வருது. அது அண்ணனுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு அந்த குறள் வந்து. செல்லிடத்து, அதாவது கோபம் எங்க செல்லுபடி ஆகுமோ அந்த இடத்துல காப்பாத்தணும், மத்த இடத்துல காப்பாத்தினா காப்பாத்தாட்டி என்ன, அந்த ஜிம் பாய்ஸ்ட கோபத்தை காப்பா காமிச்சிருக்கணும், அந்த பையன்கிட்ட காமிச்சது தப்பு அப்படின்னு அவர் சொல்லி சுய விமர்சனத்தோட பேசினார். இந்த மாதிரி எல்லாமே ரொம்ப அற்புதமான கதைகள்.